அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு டெம்டிங்கான ஆவக்காய் மாங்காய் ஊறுகாய் செய்யலாங்க. ஆவக்காய் மாங்காய் ஊறுகாய் செய்யறதுக்கு ஒட்டு மாங்காய் நாலு மாங்காய் எடுத்துகிட்டு இருக்கேங்க. ஒரு மீடியம் சைஸ் அளவுக்கு. குண்டு மாங்காய், இது கெத்தா மரக்காயின்னு சொல்லுவாங்க. இந்த மாங்காய் ஒரு மாங்காய் எடுத்துகிட்டு இருக்கேன். இது ரொம்ப புளிப்பாக இருக்குங்க. இந்த மாங்காய் புளிப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இது ரெண்டும் கலந்து செய்யும்போது நல்லாயிருக்கும். உங்களுக்கு ரொம்ப புளிப்பு பிடிக்கும்னா நீங்கள் வெறும் இந்த கெத்தா மரக்காய் மட்டும் கூட போட்டு செய்யலாம். கடுகு, வெந்தயம், கல்லுப்பெல்லாம் வெயிலில் உலர்த்தி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போது இந்த மாங்காய் சின்ன சின்ன துண்டங்களாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது மாங்காய்களை சின்ன சின்ன துண்டங்களாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. தோல் இருக்கிற மாதிரி கட் பண்ணிக்கணும். ஒரே அளவாக கட் பண்ணிக்கோங்க. கொட்டைகளெல்லாம் எடுத்தாச்சுங்க. அப்புறம் இந்த சதை பகுதியும் இதில் போடக்கூடாது. இதை நம்ம தொக்கு செஞ்சுக்கலாம். அந்த வீடியோ தனியாக உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேங்க. இப்போது வெந்தயம், கடுகு, உப்பு வெயிலில் உலர்த்தி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதில் எதுவும் ஈரம் இருக்குமான்னு சொல்லிட்டு தான் நான் வெயிலில் உலர்த்தி எடுத்துகிட்டு வந்துட்டேன். தனி மிளகாய் பொடி, காஞ்ச மிளகா வாங்கி வெயிலில் உலர்த்தி மிஷினில் கொடுத்து எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேங்க. எண்ணெய் எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இந்த ஆவக்காய் ஊறுகாய் நம்ம கேஸ்லேயே வைக்கிறது இல்லைங்க, நோ பாயில் மெத்தடில் தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். இப்போது மிக்சி ஜாரில் நம்ம கடுகும் வெந்தயமும் பவுடர் பண்ணிக்கலாம். கடுகு ஐம்பது கிராம் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி உங்களுக்கு டம்ளர் அளவில் தான் சொல்ல போகிறேன். கடுகு ஐம்பது கிராம் மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. அதே அளவு வெந்தயமும் ஐம்பது கிராம், அதுவும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நைஸாக பவுடர் பண்ணிவிட்டு வந்துடலாங்க. மிக்சி ஜாரில் நைஸாக பொடி பண்ணிட்டு வந்தாச்சுங்க. கடுகும் வெந்தயமும் ஐம்பது ஐம்பது கிராம் சேர்த்து நைஸாக பொடி பண்ணிட்டு வந்தாச்சு. இன்றைக்கி டம்ளர் அளவில் தான் நான் உங்களுக்கு அளவு சொல்ல போகிறேன். அதுக்கு பெருசாக ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. இது இரநூறு மில்லி இருக்கும்.
ஒரு கண்டெய்னர் எடுத்துக்கோங்க. இந்த பாக்ஸும் ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இதில் தான் நாம் இப்போது கலக்க போகிறோம். இப்போது இந்த டம்ளர் எடுத்துக்கிட்டு அதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற கடுகு வெந்தயத்தூள் அளந்துக்கோங்க. இந்த மாங்காய் துண்டுகள் ஆறு டம்ளர் சேர்த்திங்கன்னா கடுகு வெந்தயத்தூள் ஒரு டம்ளர் சேர்க்கணுங்க. ஒரு டம்ளர் கரெக்டாக இருக்குங்க. ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் தான் எக்ஸ்ட்ரா இருக்குது, பரவாயில்ல. நான் அரைச்ச எல்லா தூளுமே சேர்த்துட்டேன். நீங்கள் மிக்சி இது போல் ஸ்பூனு எதுவுமே ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போது இந்த பவுலில் இந்த கடுகு வெந்தயத்தூள் ஒரு டம்ளர் இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் தாங்க எக்ஸ்ட்ரா இருக்குது, பரவாயில்ல. அடுத்து உப்பு சேர்த்துக்கோங்க. அதையும் ஒரு டம்ளர் அளந்துக்கோங்க. உப்பு நல்லா வெயிலில் உலர்த்தி எடுத்துகிட்டு வந்துடுங்க, ஈரம் இல்லாமல் இருக்கணும். உப்பு ஒரு டம்ளர் சேர்த்துருங்க. அடுத்து மிளகாய் பொடி சேர்க்கலாம். டம்ளரில் மிளகாய் பொடி அளந்துக்கலாம். இது வீட்டிலையே நான் காஞ்ச மிளகா வாங்கி க்ளீன் பண்ணி வெயிலில் உலர்த்தி மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. இதையும் ஒரு டம்ளர் சேர்த்துக்கோங்க. நம்ம எல்லாமே ஒரு டம்ளர் கோபுரமாக அளந்துருக்கோம். அதனால் நான் மிளகாய் பொடியும் கோபுரமாக அளந்து சேர்க்குறேன். அடுத்து எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. மிளகாய் பொடி, உப்பு, கடுகு வெந்தயத்தூள் எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ நான் எண்ணெய் சேர்க்குறேன். எண்ணெயும் ஒரு டம்ளர் சேர்க்குறேங்க. நான் இன்றைக்கி சன்ஃப்ளவர் ஆயில் தான் எடுத்துகிட்ருக்கேன். ஒரு டம்ளர் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்துக்கலாம். நீங்கள் இது கலக்கிற கரண்டி கூட ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. நீங்கள் செக்கில் ஆட்டுற எண்ணெய், எள்ளெண்ணெய் அது போல் சேர்க்கும்போது லேசாக சூடு பண்ணி நல்லா ஆறுனதுக்கப்புறம் சேருங்க.
நல்லா கலந்தாச்சுங்க. இப்போ நம்ம மாங்காவை அளந்து சேர்த்துக்கலாம். மாங்காய் ஆறு டம்ளர் இருக்கணுங்க. மாங்காய்கள் கழுவி துணியில் நல்லா தொடச்சிட்டு கட் பண்ணணும். ஒன்று ஒரே அளவாக கட் செய்யுங்க. நான் இன்றைக்கி கெத்தா மரக்காயும் ஒட்டு மாங்காயும் சேர்த்து செய்திருக்கேன். ரெண்டு டம்ளர் ஆச்சு. மூணு. எங்கள் வீட்டில் புளிப்பு இந்த மாதிரி தான் நாங்கள் சாப்பிடுவோம். நீங்கள் வேணால் கெத்தா மரக்காய் மட்டும் கூட சேர்த்துக்கலாம். நாலு டம்ளர். ஒட்டு மாங்காய் மட்டும் கூட செய்து சேர்த்துக்கலாங்க. இது ரெண்டு கலந்து செஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருந்தது. அஞ்சு டம்ளர். அதனால் நாங்கள் இந்த டேஸ்ட்டையே ஃபாலோ பண்ணிக்கிட்டோம். ஆறு டம்ளருங்க. ஒரு அரை டம்ளர் அளவு மாங்காய் இருக்குது. நான் கொஞ்சமாக மட்டும் சேர்க்குறேன், போதுங்க. இதை எடுத்துடலாம். ஆறு டம்ளருக்கு ஒரு டம்ளர் கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா கலந்துடுங்க. நல்லா கலந்தாச்சுங்க. இது இப்போ இருபத்தி நாலு மணி நேரம் டிஸ்டர்ப் பண்ணாமல் ஒரு இடத்துல வச்சுருங்க. ஈரம் படாமல் இருக்கணுங்க. இப்போ இதை ஒரு நாள் கழித்து நம்ம திறந்து பார்க்கலாம். ஊறுகாய் கலக்கி வச்சு நாலு நாள் ஆயிடுச்சுங்க. நான் தினமும் கலக்கி வச்சேன். இவ்வளோ அழகாக நம்ம ஊற்றின எல்லா எண்ணெயும் வெளியில் வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக ஊறிடுச்சுங்க. இது போல் கண்ணாடி பாட்டிலில் நீங்கள் இதை எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷம் வரைக்கும் இது கெடாமல் இருக்குங்க. ஈரம் படாமல் வச்சுக்கணும். நான் டேஸ்ட் பண்ணி பார்த்ததில் புளிப்பு காரமெல்லாம் ரொம்ப சூப்பராக நல்லா இருக்குங்க. நான் கெத்தா மரக்கான்னு சொன்னேன் இல்லையா, குண்டு மாங்காய், அந்த மாங்காவும் ஒட்டு மாங்காவும் கலந்து சேர்த்துருக்கேன்.
உங்கள் ஊரில் நீங்கள் அந்த மாங்காய் எப்படி சொல்வீங்கன்னு சொல்லுவாங்க கமெண்ட்டில். இங்கே வந்து ஊறுகாய் மாங்கான்னு சொல்லுவோம், குண்டு மாங்கான்னு சொல்லுவோம், கெத்தா மரக்காயின்னு சொல்லுவோம். சூப்பராக வந்திருக்குங்க. கண்டிப்பாக எல்லோரும் செய்து பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.
And her gold is not in her. She's a